ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகாஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மாத பலன்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். நடுவில் லைவ் செஷன் கண்டக்ட் பண்ணுறோம். லைவ்ல வந்து உங்களுக்கு ஜோதிடம் சம்மந்தமான கேள்விகளை கேட்குறாங்க. நிறைய பேர் அவங்களோட ஜாதகத்தை கொடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம். சரி, இப்போ நம்ம இந்த மாதத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து ஒரு பொது பலன் தான். பொது பலன்னா ஒரு 20% இதை எடுத்துக்கலாம். 100% எது உங்களுக்கு வந்து 100% எது உங்களுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதக பலன் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்திகளை பொறுத்து தான் மோஸ்ட்லி 100% நடக்கும். இது ஒரு 20% எடுத்துக்கலாம் நம்ம. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஜூலை மாதத்தில் பொதுவாக என்னென்ன நடக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த மாதத்தில் நம்ம வங்கக்கடல் இருக்குல்ல, வங்கக்கடல் பகுதியில் பே ஆஃப் பெங்கால், அதில் ஒரு சின்ன நில அதிர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இமாச்சல் பிரதேசத்தில் நிலச்சரிவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இரவுல மழை பெய்யும், நைட் டைம்ல கொஞ்சம் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகல் நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்கும், இரவு நேரத்தில் மழை பொழிவு இருக்கும். நம்ம அதே மாதிரி நம்ம டெசர்ட் சொல்றோம்ல, நான் ராஜஸ்தான் பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன நிலநடுக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதத்துல. ஏன் இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து 8ஆம் பார்வையா சனியை பார்க்குறாரு. இந்த செவ்வாய் சனி பார்வைகள் இருக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், இந்த கேரளாவில் நடந்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போன இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செவ்வாய் சனி காம்பினேஷன் இருந்தப்ப நடந்துச்சு. ஸோ இதே காம்பினேஷன் திரும்ப வருது. ஸோ இதனால சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொன்ன விஷயங்களை அது பக்கத்தில் இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மொஹரம் பண்டிகை வருது. உலகெங்கும் உள்ள இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் மொஹரம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அடுத்து 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பு. மற்ற மாசத்துல வர அமாவாசைக்கும் இந்த ஆடி அமாவாசைக்கும் சிறப்பு. இது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது வருஷத்துக்கு ஒரு திதி கொடுப்போம். நம்ம முன்னோர்கள் இறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தவசம் கொடுப்போம். அது கொடுக்காதவங்க, அது கொடுக்க முடியாதவங்க இந்த ஆடி மாசத்துல வர அமாவாசைக்கு கண்டிப்பா கொடுங்க. இப்ப நிறைய பேர் வந்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையினால தர்ப்பணம் கொடுக்க முடியாம திதி கொடுக்க முடியாம இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த ஆடி மாசத்துல கொடுக்கறது நல்லது. ஆடி மாசம் வர அமாவாசையில அவங்க நினைச்சு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் பண்றது நல்லது. இந்த ஆடி மாசத்துல பொதுவாகவே இது செஞ்சுக்கிட்டு இருக்க, ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுமே கூட ஆடி மாசத்துல வர அமாவாசை கண்டிப்பா தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த உள்ள வாரிசுகளுக்கு கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். முன்னோர்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அப்ப எப்ப அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்னா நம்ம அவங்களை வழிபடும் போது தான் கிடைக்கும். வருஷ திதி கொடுத்தாலும் சரி, மாதம் மாதம் நிறைய பேர் திதி கொடுப்பாங்க, தர்ப்பணம் கொடுப்பாங்க, அதுவும் பண்ணுங்க. ஆனா அந்த ஆடி மாசத்தை விட்டுறாதீங்க. இதை எதுவுமே பண்ண முடியாதவங்களுக்கு இந்த ஆடி மாசம் பெஸ்ட். அதே மாதிரி 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி பூரம் வருது. ஆடி பூரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அம்மனுக்கு வளைகாப்பு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வளைகாப்பு வந்து வளையல் வந்து வாங்கிட்டு போய் அம்மன் கோயிலில் கொடுப்பாங்க. எல்லா ஊர்ல இருக்க எல்லா அம்மன் கோயிலுமே சிறப்பாக நடக்கும். அம்மனுக்கு வளைகாப்புன்னு சொல்றதுனால எல்லாரும் போய் வளையல் வாங்கி கொடுப்பாங்க. உங்களால முடிஞ்ச அளவு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு என்னால் முடியுமோ வாங்கி கொடுங்க. ஒரு டஜனாக இருந்தாலும் சரி, அரை டஜனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ போய் அம்மனுக்கு வளைகாப்புக்கு வளையல் வாங்கி கொடுங்க. திரும்ப போய் வாங்கணும். கொடுக்குறதோட நிப்பாட்டி கூடாது. திரும்ப அது மறுநாள் பிரித்து கொடுப்பாங்க. கொடுக்கும் போது திரும்ப போய் ஒரு 2 வளையல் வாங்கிட்டு வந்து மாட்டுறது. முக்கியமாக யார் பண்ணணும் அப்படின்னா குழந்தை இல்லாத பெண்கள் நிறைய பேர் இதை செய்யணும். அப்போதான் இது ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக அடுத்த வருஷம் நீ கண்டிப்பாக உங்கள் குழந்தையோட இருப்பீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வளைகாப்பு நடக்கும். அம்மனோட வளைகாப்பில் கலந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வளைகாப்பு நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் குழந்தை இல்லாத பெண்கள், குழந்தை இருக்கிறவங்களும் சரி போய் அட்டன் பண்ணுங்க, இதை செய்யுங்க. இது வந்து முக்கியமாக குழந்தை இல்லாத பெண்கள் செஞ்சால் நல்ல மாதிரி 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாகர் சதுர்த்தி வருது. 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்லுவோம். இது ரொம்ப விசேஷம், வருஷத்துக்கு ஒரு முறை வரும். அது இந்த நாகதோஷம் இருக்குது பார்த்தீங்களா, யார் ஜாதகத்துல நாகதோஷம் இருக்கோ, ராகு கேது தோஷம் இருக்கோ, அவங்களாம் இந்த நாகர் சதுர்த்தி அன்னைக்கு ராகு கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுறது நல்லது. நாகர் சதுர்த்தி என்னைக்குன்னா 28ஆம் தேதி. 28ஆம் தேதி நாகர் சதுர்த்தி அன்று போய் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஸ்தலத்தில் இருக்க நாகத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பாலபிஷேகம் பண்ணுறது நல்லது. இது வந்து யார் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கோ அவங்க இதை செய்யுங்க. அந்த ராகு கேது தோஷம்னால குழந்தை தடை போகிறவங்க கண்டிப்பாக அதை செய்யணும். அதே மாதிரி மறுநாள் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த நாகப்பஞ்சமி பற்றி நம்மளோட ஐஞ்சிருங்காப்பியம் இருக்குல்ல, ஐஞ்சிருங்காப்பியம்ல நாககுமார காவியம்னு சொல்லுவோம். அதில் இருக்குது இதை பற்றியான குறிப்பு. வாய்ப்பு இருந்தால் போய் செக் பண்ணி பார்த்துவாங்க. அதே மாதிரி இந்த நாகப்பஞ்சமி அன்னைக்கு என்ன ஒரு கதை சொல்கிறாங்க, என்ன ஒரு புராண கதை இருக்குது அப்படின்னா, அதாவது ஒரு பெண் வந்து உயிரிழந்த தங்களோட அண்ணன்களுக்காக நாகதேவதைகிட்ட வேண்டி திரும்ப அவங்க அண்ணனுக்கு உயிர் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு புராண கதை ஒன்று இருக்குது. அப்போ ரொம்ப வயசானவங்க இல்லை ரொம்ப உயிருக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, அந்த அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணி உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்க, இது மாதிரி இருக்கிறவங்கலாம், இல்லை ரொம்ப ஆக்சிடென்ட் இது மாதிரி நடந்து அப்படி இருக்கிறவங்க, உங்க அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, இல்லை கணவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த நாகப்பஞ்சமி அன்னைக்கு இந்த நாகதேவதை கிட்ட வழிபாடு வைங்க. அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு முறை செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கருட பஞ்சமிங்கும் போது அந்த பெருமாள் கோயிலில் இருக்க கருடனுக்கும் துளசி வாங்கிட்டு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது வந்து சிம்பிளாக பண்ணுங்க போதும், உங்க ரொம்ப பிரம்மாண்டம்லாம் பண்ணணும் இல்லை. இந்த டேட்டில் இதை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த நாகப்பஞ்சமியும் இந்த நாகர் சதுர்த்தியும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ராகு கேது தோஷம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க இந்த நாளில் போய் பரிகாரம் பண்ணுறது நல்லது. மற்ற நாளில் நீங்கள் பண்ணுறதை விட இந்த நாகர் சதுர்த்தி அன்னைக்கோ இல்லை நாகபஞ்சமி அன்னைக்கோ போய் பண்ணீங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் நீங்கும். இந்த மாதம் நம்ம 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வீடியோக்குள்ள போவோம் வாங்க. இப்போ நம்ம கும்பராசியை பார்ப்போம். இந்த கும்பராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு போன மாதம் கும்பராசிக்காரன் நிறைய பேர் உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வைத்திய செலவு நிறைய பார்த்தாங்க. அம்மாவுக்கு அது நிறைய பேருக்கு பாதிச்சது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் வந்து 3ஆம் இடத்துல இருந்தார். அவருக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருந்தார். அதாவது உங்களுக்கு 3ஆம் இடம், அவருக்கு 12ஆம் இடத்துல இருந்தார். அப்ப நிறைய பேரோட அம்மாவுக்கு மருத்துவ செலவு இல்லை விரைய செலவு ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ரொம்ப நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அது எப்போ மாறும் அப்படின்னு. இப்போ படிப்படியாக மாறப்போகுது. சரி, ஏன்னு சொல்கிறேன். அப்புறம் இப்போ முதல்ல உங்களுக்கு ராசியில் யார் இருக்கா? ராகு இருக்கா. ராசியில் ராகு இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான தொழில் செய்கிறது, வேலை செய்கிறது, அதாவது பெரிய வேலை கிடைக்கும். ஒரு சின்ன கம்பெனியில் வேலை பார்க்குறதுக்கும் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ பெரிய கம்பெனியில் வேலை பார்ப்பீங்க, பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கும். அதனால இந்த கும்பராசிக்காரங்க இந்த மாதம் நம்பர் 1 பாசிட்டிவ் எது அப்படின்னா, ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரகாசமான அல்லது ஒரு பிரசித்தி பெற்ற கம்பெனியில் நல்ல ஃபேமஸான கம்பெனியில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாசத்துல கும்பராசிக்காரங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல சனி பகவான், உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல. இன்னும் ஏழரை சனி முடியலை, இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. இப்போ ஏழரை சனி முடிகிற வரைக்கும் இது பாத சனின்னு சொல்றது. அப்ப உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ரெண்டாம் இடம் அப்படின்னா பேசுற இடம். இப்போ பேசுற இடத்துல உங்க ராசிநாதன் இருக்கிறாரா, அப்ப நிறைய பேசுவீங்க, பேசி தொழில் பண்ணுவீங்க. ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம். அப்ப நிறைய வருமானம் பார்க்க போறீங்க, வருமானம் வரப்போகுது. பேசி தொழில் பண்றவங்க நல்லா இருக்க போகுது. அப்ப ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் இருக்கும்போது மைண்ட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா மணி மைண்டடாகவே இருக்கும். எதுல தான் கொஞ்சம் சம்பாதிக்கலாம், இதில் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு மைண்ட் எப்பவுமே மணி மைண்டடாகவே இருக்கும். ஒரு வகையில் நல்லது. ஏன்னா நம்ம வந்து அதில் கான்சென்ட்ரேட் பண்றதுனால மற்ற விஷயங்களை கான்சென்ட்ரேட் இருக்காது. ஸோ அது ஒரு பாசிட்டிவ் தான் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது. சரி, இப்போ உங்களுக்கு மூணாம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வா. 10ஆம் வீட்டு அதிபதி அவர் தான். இவ்வளவு நாள் வந்து ஆறாம் இடத்துல நீச்சமா இருந்தாரா, இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். இது ஒரு வகையில் நல்லதுதான். ஏன்னா நீச்சமா இருந்தது வந்தது நல்லது. இவர் நேரம் உங்க ராசியும் இவரை பாக்குறாரு, ராசியும் பாக்குறாரு, 10ஆம் இடத்தையும் பாக்குறாரு, ரெண்டாம் இடத்துல இருக்க சனி பகவானையும் பாக்குறாரு செவ்வா. அப்ப தொழில் நல்லா இருக்க போகுது. ஏன்னா தொழில்காரகன் செவ்வா, தொழில்காரகன் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தையும் பாக்குறாரு, ராசியையும் பாக்குறாரு, ராசிநாதனையும் பாக்குறாரு. அப்ப தொழில் நல்லா இருக்க போகுது. இவ்வளவு நாள் முன்னேற்றமே இல்லாத தொழில் தான் இப்ப நல்லா இருக்க போகுது. வருமானமே இல்லாம இருந்தவங்க இப்ப வருமானம் பார்க்க போறீங்க. ஏன்னா தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்தையும் பார்த்து ராசியையும் பார்த்து ராசிநாதனையும் பார்க்கிறாரு. அப்ப தொழில எந்த பிரச்சனையும் கிடையாது, தொழில வந்து நல்லா இருக்க போகுது இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு. சரி, அதே மாதிரி மூணாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப மூணாம் வீட்டு அதிபதி இந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது உங்க முயற்சினால தொழில் நல்லா இருக்கும். இப்ப பார்ட்னர்ஷிப்ல பண்றவங்க கிடையாது, தனிப்பட்ட முறையில பண்றாங்கல்ல, உங்க சுய முயற்சியை குறிக்கிறது மூணாம் இடம். அப்போ உங்க சுய முயற்சினால தனிப்பட்ட முறையில வேலை செய்யறவங்க, பிசினஸ் செய்யறவங்களுக்கு இந்த மாசம் நல்லா இருக்க போகுது. அப்ப இந்த மாசம் ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு ரெடியா இருந்துக்கணும் கும்பராசிக்காரவங்க. நல்லா இருக்க போகுது சொல்லிட்டேன். ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து ராசியை பார்க்கும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொத்து வாங்குவீங்க. சொத்துனா சொத்து தான் கிடையாது, வண்டி வாகனம் வாங்குறது சொத்து தான். வீட்டுக்கு ஏதோ ஒரு டிவி வாங்குறீங்க, ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க, ஏதோ ஒரு சுபகாரியம் சுப செலவு பண்ணுவீங்க வீட்டுக்கு. அப்ப இந்த செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்கு. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது நிறைய பேருக்கு நல்ல மனைவி கிடைப்பாங்க. அதிகாரம் உள்ள மனைவி, அதிகாரம் உள்ள மனைவினா நல்ல வேலைக்கு போற மனைவி கிடைப்பாங்க. இப்போ முக்கியமாக government job, central government job கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான லைஃப் பார்ட்னர் அமைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ஏழாம் இடத்து செவ்வாய் அவ்வளோ பாசிட்டிவ்ஸ். இந்த 10ஆம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகும்போது மனைவி பேர்ல பிஸ்னஸ் பண்றாங்களா, மனைவி பேர்ல பிஸ்னஸ் இல்லை மனைவி கூட சேர்ந்து கம்பைன் பண்ணி பிஸ்னஸ் பண்றவங்களுக்குலாம் இந்த மாசம் நல்லா இருக்கும். ஸோ அதனால பிஸ்னஸ்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால பிஸ்னஸை பத்தி கவலையே படாதீங்க, நல்லா பிஸ்னஸ் பண்ண போறீங்க.
அடுத்து உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. இவர் உங்களுக்கு பாக்கியாதிபதியும் கூட. அப்ப பாக்கியாதிபதியும் 4ஆம் அதிபதியும் நல்லா இருக்கிறாங்க. போன மாசம் இவர் 3ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருந்தார். மறைவு அதாவது அவரு 3ஆம் இடத்துலயும் இருந்து அவருக்கு 12ஆம் இடத்துல இருந்தனால அம்மா அப்பாவுக்கு, அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ யாராவது ஒரு ஆளுக்கு வைத்திய செலவு பண்ணீங்க, அதெல்லாம் இப்போ சரியாக போகுது. விரைய செலவு பண்ணீங்க, அவங்களுக்கு உடல்நிலையில பிரச்சனை இருந்தது, எல்லாம் மாறப்போகுது. ஏன்னா சுக்கிரன் 4ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றார். அப்போ பவரா இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ அம்மாவோட உடல்நிலை முன்னேறும், அப்பாவோட உடல்நிலை முன்னேறும். அதே நேரத்தில் 4ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்போது நிறைய லக்ஸரியான ஐட்டங்கள் வாங்குவீங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு ரொம்ப நாளாக வாங்க வேண்டிய பொருள் ஒன்று வாங்குவீங்க. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது நல்ல அழகான வண்டி வாகனங்கள் வாங்குறது, இடம், வீடு, வாசல் எல்லாம் சேர்க்கைக்கு எல்லாத்துக்கும் முதல் படி இந்த மாதம் நடக்கும். அதே நேரத்தில் 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரா, உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கலை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, இதெல்லாம் சூப்பர். இந்த மாதம் இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்குது. இதை விட முக்கியமானது இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் இடம் தான். இவ்வளோ சொன்னேன்ன, இதை விட இன்னும் ப்ளஸ் பாயிண்ட் எதுன்னு இந்த 5ஆம் இடத்துல சூரியன் குரு, இந்த 5ஆம் இடத்துல சூரியன் குரு சேர்ந்து உங்க ராசியே பார்க்குது. அப்போ இவ்வளோ நாளாக தடைப்பட்டுக்கிட்டு இருந்த அரசு வேலை இப்போ கிடச்சிரும். இந்த 5ஆம் இடம் தான் பதவி உயர்வு, பதவி ஆசை, பதவி உயர்வு, அந்தஸ்து, இதெல்லாம் 5ஆம் இடம். அங்கே குருவும் இருக்கிறாரு, சூரியனும் இருக்கிறாரு. சிவராஜ யோகம், சிவராஜ யோகம் ராசியை வேற குரு பார்க்கிறாரு சூரியனோட சேர்ந்து. கண்டிப்பா அரசு வேலைக்கு போயிருவீங்க இந்த மாசத்துல, உங்களுக்கு கிடைச்சிரும், ஒரு பாசிட்டிவ் லைன் கிடைச்சிரும். அரசு வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்பாவுக்கு நல்லா இருக்கும். நான் சுக்கிரன் நல்லா இருக்காரு, சூரியனும் நல்லா இருக்கிறாரு. அப்ப அப்பாவுக்கு நல்ல முன்னேற்றம், உடல்நிலை முன்னேற்றம், வேலையில முன்னேற்றம், அப்பா மகனுக்குள்ள உறவு முறை நல்லா இருக்கும். இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்கு. இந்த குரு வந்து ராசியை வேற பாக்குறதுனால அந்த குரு இங்க போறதுக்கும் நிறைய கும்பராசிக்காரவங்களுக்கு திருமணத்தை பண்ணி வச்சிருவாரு. குரு பார்வை இருக்கனால நிறைய கும்பராசிக்காரவங்க திருமணம் ஆயிரும். குழந்தையே இல்லாம இருக்கிறவங்களுக்கு இப்ப குழந்தை கிடைக்க போகுது. ஏன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு 5ல இருக்கிறாரு, புத்திரக்காரன் சொல்லக்கூடிய குருவும் 5ல இருக்கிறாரு, புது வரவுன்னு சொல்லக்கூடிய குரு அவர் 5ல இருக்கிறாரு. இப்ப இத்தனை பேர் 5ஆம் இடத்துல இருந்து வலுவா இருந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போறாங்க. ஸோ கவலையே படாதீங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. 6ஆம் இடத்துல புதன், 6ஆம் இடத்துல புதன் இருக்கலாமா? மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுப்பார். 6ல புதன் இருக்கலாம். 5ஆம் வீட்டு அதிபதி 6க்கு போகும்போது என்ன ஒரு டிராபேக்னா, குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் செலவு அதிகமாக பண்ணுவீங்க. அதாவது ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, நீங்கள் ஒரு பட்ஜெட் போட்டுருப்பீங்க, அந்த பட்ஜெட்டை விட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அமௌண்ட். அப்போ இதுதான், இது மட்டும் தான். மற்றபடி குழந்தைங்களுக்கு வேற பாதிப்பு கிடையாது. அப்பப்போ சின்ன சின்னதாக உடல்நிலை அப்பப்போ ஃபீவர், கோல்டு இது மாதிரி வர்ற மாதிரி இருக்கும் இந்த மாதம். ஏன்னா 6ஆம் இடம்னா நோய் சொல்றது, 6ஆம் இடம்னா வியாதியை குறிக்கிறது. அப்போ 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெரிய லெவலில் வந்துடாது. ஏன்னா ராசி குரு பார்வை இருக்கனால. 7ஆம் இடத்துல செவ்வாய்க்கு எதுக்குனால என்ன பாசிட்டிவ்ஸ்னு சொல்றேன். சரி, இப்போ இந்த நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசத்துல ராசியில ராகு, 7ல கேது. அப்ப கணவனா இருந்தா மனைவிட்ட, மனைவி இருந்தா கணவன்கிட்ட விட்டு கொடுத்து போயிடும். கணவன் மனைவி விஷயத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வாக்குல சனி இருந்தா கொஞ்சம் அதிகமா பேசுவோம், தேவையில்லாத வார்த்தைகள் பேசி சண்டை இழுத்துட்டு வந்துருவோம். ஸோ இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். 6ஆம் இடத்துல புதன், 6ல புதன் இருக்கணும் நல்லதுதான். மறைவு ஸ்தானத்துல புதன் இருக்கலாம். ஆனா அவரு உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதியும் அவர் தான். இப்போ 8ஆம் வீட்டு அதிபதி 6ல இருக்கும்போது இது பேர் விபரீத ராஜயோகம்னு சொல்றது. 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது விபரீத ராஜயோகம். அப்ப நான் ஏற்கனவே சொன்ன யோகம் எல்லாம் இருக்கு, அதோட எக்ஸ்ட்ரா இன்னொரு யோகம்னா விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம். நீங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் ஒன்று கிடைக்க போகுது. 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால. உங்க 12ஆம் இடத்துல இருக்கிறாரா, இப்போ 12ஆம் இடம்னா சேமிப்பைன்னு சொல்றது. அப்போ நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு அமௌண்ட் வந்து அந்த அமௌண்ட் சேமிப்புல போய் விழுவோம், பேங்க் டெபாசிட்ல போயிட்டு. அப்போ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. நெகட்டிவ்ங்கிறது நான் சொன்ன மாதிரி கணவன் மனைவி விஷயத்துல விட்டு கொடுத்து போயிடணும். உடல்நிலையை பார்த்துக்கணும். கும்பராசிக்காரவங்களுக்கு அடிவேர்ல கொஞ்சம் தொந்தி விழுகிறது, கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகுறது, இதெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், இது மட்டும்தான். மற்றபடி இந்த மாசத்துல கும்பராசிக்காரவங்களுக்கு லைஃப்ல ஒரு நல்ல லைன் கிடைக்க போகுது. கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் கிடைக்க போகுது. ஸோ நம்ம இந்த மாதம் 12 ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.